ஹலோ, ஹாய், வணக்கம் அனைவருக்கும். Advance happy Pongal. பொங்கலுக்கு நல்ல ஒரு 5 நாள் லீவு கிடச்சிட்டு அந்த லீவை நான் ஒரு சின்ன என்ஜாய்மெண்ட்டுக்கு கிளம்புறேன். பிளான் போட்டிருந்தோம், அதன்படி இன்றைக்கி பஸ்ஸில் நைட்டு 8 மணிக்கு கிளம்பியாச்சு. பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறது தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உள்ளுக்குள்ளேயே நல்ல ரூம், நல்ல டிவிலாம் படம் பார்த்துக்கிட்டு இருக்குது. நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. இடையில ஒரு இடத்துல நின்றுது. அந்த இடத்துல ஒரு தோசை வாங்கி சாப்பிட்டேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இந்த ஊர் பேர் என்னென்னா சித்திரை கடவுன்னு சொன்னாங்க. ஒரு ஹோட்டலும் சின்ன ஸ்நாக்ஸ் கடையும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு நல்ல காஃபியை வாங்கி குடிச்சிட்ருக்கேன். குளிருன்னு சொல்லிட்டு ஸ்வெட்டரை போட்டால் சுத்தமாக எனக்கு குளிர் இல்லை. நான் ஒரு காஃபியை நல்லா குடிச்சிட்டு அதுக்கப்புறம் திருப்பி பஸ்ஸுக்கு வந்து ட்ராவல் பண்ண ஆரம்பித்தாச்சு. நீங்கள் இந்த பொங்கல் ஹாலிடேக்கு எங்கெல்லாம் போகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. அடுத்து நான் என்ன என்ன பிளான் பண்ணுறேன், எங்கெல்லாம் போகிறேன் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். திருப்பி நான் காஃபி குடிச்சிட்டு பஸ்ஸில் ஏறியாச்சு. நல்ல ஒரு குட்டி தூக்கம் போட்டாச்சு. 6:30க்கு சென்னைக்கு வந்து சேர்ந்தாச்சு. வந்து இறங்கின உடனே ஒரு ஆட்டோ பிடிச்சி சென்னைக்கு நம்ம ரூமுக்கு வந்தாச்சு. அதை தான் பார்த்துட்ருக்கீங்க. ஆட்டோவில் கிளம்பி நம்ம வீடு இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு போகணுன்னா உள்ளே ஒன்றுமே பாத்திரம் பால் எதுவுமே இல்லை. உடனே வந்து இங்கே வந்து ஒரு டீ ஆர்டர் போட்டாச்சு. பார்த்திங்களா, டீ ஆர்டர் போட்டு எவ்வளோ பேக் பண்ணி எப்படி அழகாக வந்திருக்குன்னு. இனி இதை நல்லா ஊற்றி குடிச்சிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிக்க வேண்டியதுதான். எப்படி இருக்குது பார்த்தீங்களா அந்த can tea parcel. இதை ஊற்றி நல்லா குடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.